பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikaidotcom நேயர்களுக்கு உங்கள் அன்பு வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு சுவாரஸ்யமான டாபிக் ஒன்று டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது என்னன்னாக்கா மஹாளய அமாவாசை. இதில் என்னங்க டாபிக், எங்களுக்கெல்லாம் தெரியுங்க, இது என்ன சுவாரஸ்யம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு புது ஆங்கிளில் நான் சொல்கிறேன் கேளுங்க. பொதுவாகவே அமாவாசை என்பது ரொம்ப விசேஷமான தினம், பித்ருக்களுக்கு உரிய தினம். நீங்கள் அஸ்ட்ராலஜர்ஸ், எங்களை மாதிரி அஸ்ட்ராலஜர்ஸ்ட்டை கேட்டிங்கனாக்கா சூரியனும் சந்திரனும் சேர்ந்து வரும் நாள் அமாவாசை. இது குழந்தைக்கு கூட தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் நம்மளால் நிலவை பார்க்க முடியல. சூரியனுடைய வந்து சூரியனுடைய போயிடுறதுனால அந்த வெளிச்சத்தில் தெரியாமல் போயிடுது. இதெல்லாமே விஞ்ஞானபூர்வமாக நீங்கள் எல்லோரும் அறிந்த ஒரு உண்மை. விஞ்ஞானம் வேறு, ஜோதிடம் வேறு இல்லையே, உங்களுக்கே தெரியுமே. அதனால் அமாவாசை தினங்களில் ஏன் அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த சூரியன் சந்திரன் சேர்ந்து வர்றது ஒன்று. அதன் காரணமாக கடலில் கடல் நீரில் சில மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா சந்திரன்கிறது ஆகர்ஷண சக்தி உள்ள ஒரு பிளானட். ஆகர்ஷண சக்தின்னு என்ன? கிராவிடேஷன் அப்படியே எடுக்கும் அந்த கடலின் அலைகளை, அது வந்து அட்ராக்ட் பண்ணும். இதனால் பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னா ஹை டைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அமாவாசையில் பார்த்தீங்கன்னா கடல் வந்து ரொம்ப மிதமாக இருக்கும். எப்போவுமே சொல்லுவாங்க அமாவாசை அன்னைக்கு கடல் ஸ்நானம் செய்ய வேண்டும். இப்போது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஹாளய அமாவாசை இருபத்தி ஓராம் தேதி செப்டம்பர் மாதம் வருகிறது. இதனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த மஹாளய அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக கடல் ஸ்நானம் செய்யணும். கடல் பொதுவாகவே இன்றைக்கி எந்த கிழமையோ எந்த மாதமோ என்றைக்குமே கடல் நீராடுதல் அப்படிங்கிறது ஏன் ரொம்ப நல்ல விஷயம் தெரியுமா? ஏன்னாக்கா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து காசியில் போய் கங்கையில் குளிச்சுக்கோ, இல்லைன்னா காவேரியில் குளி, நர்மதையில் குளி, த அது மாதிரி மாற்றி மாற்றி கோதாவரி போ, கிருஷ்ணா நதி போ அப்படின்றாங்க. இப்போது ஒன்று ஒன்றா போய் ஒரு ஒரு ஸ்டேட்லேயா போய் நீங்கள் ஒரு ஒரு நதியாக நீராடுறது, அத்தனை ஸ்டேட்டோடைய அத்தனை தண்ணியும் போய் சேர்ந்து எங்கே சேருதுன்னா கடலில் சங்கமாகுது. அதனால் ஒன்ஸ் நீங்கள் கடலில் போய் நீங்கள் குளிச்சிட்டிங்கனாக்கா இந்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நிவர்த்தி ஆகிடும். சரி, மகாலய அமாவாசையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாலய பட்சம் முடியிற தினம் மகாலய அமாவாசை. மகாலய பட்சம் அப்படின்னாக்கா என்னன்னாக்கா ஒரு பதினைந்து நாள் உங்களுக்கு வந்து இந்த மகாலய அமாவாசைக்கு முன்னாடி உள்ள பதினைந்து நாள், பட்சம் அப்படின்னா பாதி, பகுதி அப்படின்னு அர்த்தம். இந்த பதினைந்து நாளுமே உங்களுக்கு பித்ருக்கள் பூமிக்கு வரும் தினம், அதாவது முன்னோர்கள் எல்லாருமே. இப்போ சில வீடுகளில் பார்த்தோம்னாக்கா திதி பண்ணுறோம் இல்லையா, திதி அல்லது அமாவாசை தர்ப்பணம் இதெல்லாம் செய்யும் பொழுது ஒரு மூணு தலைமுறை பேர் சொல்லி செய்வோம். அப்பா, தாத்தா, அவருடைய தந்தை, அப்பாவின் மனைவி, அதாவது அம்மா நல்லபடியாக இருந்தாக்கா அவங்கள விட்டுலாம், பாட்டி, அந்த தாத்தாவுடைய அடுத்தடுத்த தலைமுறை பெண்கள், அப்பா சைடு மட்டுமே.
நம்ம வணங்கி வழிபட்டு அவங்களுக்கு உள்ள எள்ளு தண்ணீர், இது அவங்க கேட்குறதெல்லாம் அந்த எள்ளும் தண்ணியும் தான். மூணு தலைமுறைகள். ஒருவேளை உங்களுக்கு வந்து அமாவாசை தர்ப்பணம்னு ப்ராப்பராக எனக்கு செய்ய முடியலைங்க, எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்து அந்த ஐயர்லாம் வரமாட்டாங்க அன்றைக்கி, இல்லை என்னால் முடியலை, நான் என்னால் போய் பண்ண முடியல, எதுவுமே முடியலன்றீங்களா? ரொம்ப சிம்பிளாக ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன் கேளுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கணும்னா அமாவாசை தினத்தன்னைக்கு ஜஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் எள்ளு கையில் வச்சுங்க, இந்த கையில் தண்ணி வச்சுங்க, கீழே ஒரு தாம்பாளமும் ஏதோ ஒன்று வச்சுங்க, மூணு தலைமுறை உள்ள பேரை சொல்லி நீங்கள் எள்ளில் தண்ணி விடுங்க. அதுதான் அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய விருந்து. அதை உண்டு அவங்க இதை வந்து சயின்டிஃபிக்காக சில கேள்விகள் கேட்பாங்க. தெய்வ நம்பிக்கையோ பித்திருக்கள் நம்பிக்கையோ இல்லை ஆன்மீக நம்பிக்கையோ இல்லாதவர்கள் ஆயிரம் கேள்வி கேட்டு போவாங்க. விட்டுருங்க அவங்களெல்லாம், வேண்டாங்க, வணங்கி கைக்குப்பி எனக்கு தெரிஞ்சது இவ்வளோதான், நீ போயிட்டு வா, ஒன்று நீ தெரிஞ்சது நீ செய்ய, முடிஞ்சால் அவங்கள மாற்ற பார்க்கலாம், அது முடியாது, இல்லைன்னா அவங்களா மனம் திருந்தி மாறட்டும். ஆனால் நீங்கள் தயவு செய்து இந்த ஆன்மீகத்திலையும் இந்த ஜோதிடத்திலையும் நம்பிக்கை உள்ளவங்க இதை கண்டிப்பாக செய்யுங்க. பித்ருக்கள் பதினைந்து நாள் கீழே இறங்கி வந்து நம்மளை எல்லாம் ஆசீர்வதித்து விட்டு போகிறாங்க. சரி, இந்த எல்லோரும் இறங்கி வர்றதுல நமக்கு என்ன நன்மைனாக்கா, இந்த மகாலய பட்சத்தில் நீங்கள் செய்கிற அந்த தர்ப்பணத்தில் என்ன சொல்லுவாங்க, ஞாத அக்ஞாத அப்படின்னு சொல்லி அர்க்கியம் விடுவாங்க. ஞாத அப்படின்னா தெரிந்த, அக்ஞாதனா அது அஜ்ஞானம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தெரியாத, நமக்கு தெரிந்த தெரியாத காருண்ய பித்ருக்கள், கருணை மிக்கவர்கள். அதாவது பித்ரு சில சில சொல்லுவாங்களே பித்ரு தோஷம் பித்ரு சாபம்னுவாங்க. தோஷம் சாபம்லாம் சாபம் விடவே மாட்டாங்க எந்த பித்ருவும். அவங்க பித்ருவும் ஆயிட்டாங்கல்ல, நம்ம நம்மள மாதிரியான மக்களுக்கு தான் இந்த சாபம் விடுறது, கோவச்சுக்கிறது, ஆத்திரப்படுறதுலாம். அவங்க பித்ரு ஆயிடுறாங்களே, அப்போ கருணை மட்டுமே வடிவானவர்கள். அதனால தான் காருண்ய பித்ருக்கள் அப்படின்வாங்க. இவங்களை நீங்கள் வணங்கி வழிபடுற போது இந்த அக்ஞாத்தன்னு ஒரு வார்த்தை சொன்னேன் பார்த்தீங்களா. ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது திதிகள் செய்யாமே விட்டு போயிருந்தாலோ, யாராவது வீட்டை விட்டு போயிருப்பாங்க, அப்படியே போய் இறந்து போயிருக்கலாம், அவங்க என்னைக்கு இறந்தாங்கன்னு கூட தெரியாமல் இருந்திருக்கலாம், இல்லை சின்ன குழந்தைகள் இறந்து போயிருக்கலாம், இல்லை கல்யாணமா திருமணம் ஆகாத வயதுக்கு வந்து அந்த மாதிரி யாருன்னா இறந்து போயிருக்கலாம். இதெல்லாமே சாபத்தில் சே தோஷத்தில் சேர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏனெனில் அவர்களுக்கான முறையான இப்போ வந்து ரொம்ப முறையாக ஒரு திருமணமாகி இறந்து போனவர்களுக்கு அவங்களுடைய வழி வழியில் வந்தவங்கள்லாம் திதிகள்லாம் கொடுப்பாங்க. பட் இவங்களுக்கெல்லாம் அது கிடைக்காது. இதை விடவும் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் தந்தை வழியில் உங்கள் வீட்டிலேயே யாருக்கேனும் கருக்கலைப்பு நிகழ்ந்திருந்தால் அந்த அந்த ஆன்மாவுக்கு கூட கொடுக்கறதுக்கு அர்க்கியம் விட வேண்டியிருக்கும். இது நம்ம டெய்லியும் செய்ய முடியாது. ஒரு அமாவாசை அன்னைக்கு மூணு தலைமுறை பேர் தான் சொல்லலாம்ன்ற போது இந்த மகாலய அமாவாசை இருக்குது பார்த்தீங்களா, அன்னைக்கும் அதுக்கு முந்தின பதினைந்து நாளிலும் இது போல் இந்த லிஸ்டில் வராதவங்க எல்லாருக்கும் செய்யலாம்.
சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் வீட்டில் ஒரு பெட் அனிமல் இருந்திருந்தால், பசுமாடு இருந்திருந்தால், அல்லது மரத்தை வெட்டியிருந்தால் அதற்கு கூட நீங்கள் கயாலெல்லாம் போயிட்டு பித்திருக்காரியங்கள் செய்துட்டு வரலாம், அதோடைய ஆன்மாக்களுக்கு கூட கரையேற்றலாம்னுவாங்க. அத்தனை சிறப்பு வாய்ந்தது இந்த மகாலய அமாவாசை. அமாவாசைங்கிறதே ரொம்ப பெஸ்ட்டு தான். அதில் மகாலய அமாவாசை ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் தான் வரப்போகிறது இல்லையா? அது வந்து அந்த புரட்டாசி மாதம் வரும். அந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பெரிய நன்மைகளையும் கொடுக்கும், பித்திருக்களின் ஆசீர்வாதத்தை வாங்கி கொடுக்கும். சரி, பித்திருக்கள் ஆசீர்வாதம் கிடைச்சா என்னங்க அதனால நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, முன்னோர் வழிபாடும் பித்திருக்களின் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தரும்னா, நல்ல கல்வி, நல்ல உத்தியோகம், நல்ல சம்பளம், நல்ல இனிமையான குடும்ப வாழ்க்கை, அத்தனை நாள் தீராத நோயெல்லாம் தீர்ந்து போகும், உங்களுடைய வருத்தங்களும் பயங்களும் இல்லாமல் ஆகும். குடும்பத்தில் யாருக்கேனும் தொடர்ந்து கடன், கஷ்டம், இல்லை வீடே வாங்க முடியாத நிலைமை, வேலையே கிடையாது, கல்யாணமே ஆகலைன்னா இருந்தீங்கன்னா இந்த வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் பல நாளாக இருந்த அத்தனை பிரச்சனையும் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். இதை உறுதியாக நம்பி செய்யுங்க. Good luck, all the best.